கடகம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பல புது சாதனைகளை செய்வதற்கு தயாராகி கொள்ளக்கூடிய ராசி. தேகாரோக்கியத்தில் இடது பக்க தேகாரோக்கியம், இதயம் இருப்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். முப்பது வயதை கடந்த கடகராசிக்காரர்கள் முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது புத்திசாலித்தான். இல்லைன்னா அங்கே மாட்டிக்கிச்சு இங்கே மாட்டிக்கிச்சுன்னு புலம்புறது தான். பிள்ளைகள் விஷயத்தில் அற்புதமான ஏற்றம் ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரியங்கள் டக்குன்னு நிவர்த்தி ஏற்படும். துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல் தீரும். கோர்ட்டு வரைக்கும் போயிருந்த கடகராசிக்காரர்கள் டைவர்ஸ் கேஸ் எல்லாம் மாறி போட்டு ஒன்றாயிடுவீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான அமைப்பை காட்டக்கூடிய அமைப்பு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். தெய்வீக மகான்கள் தரிசனம் ஏற்படும். பூர்வ புண்ணியம் வலுத்து உள்ளதனால் பிள்ளைகளால் அனுகூலங்கள் ஏற்படும். புத்திர சந்தானம் அனுகூலங்கள் காணப்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, தொழில், உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். அதே போல நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பிரீத்தி செய்து கொள்வதும், குரு வழிபாடு செய்து கொள்வதும், ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை தரிசனம் செய்வதும், தென்குடி திட்டை த தரிசனம் செய்வதும் மிகப்பெரிய பலத்தை ஏற்படுத்தி தரும். கண்டிப்பாக இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் ஏதாவது எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டம் ஏற்படும். குங்குமப்பூ போட்டு தண்ணியில் கொதிக்க வைத்து தினமும் பருகுவது, நீங்கள் வெள்ளையாகலாம் மாட்டீர்கள். ஆனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிச்சயமாக வரும். குருவின் அனுகூலம் அனுகூலம் கிடைக்கும். எனவே இப்பொழுதே கடைக்கு சென்று குங்குமப்பூ பாக்கெட்டை வைத்துக் கொள்வதும், பாக்கெட்டிலே வைத்து அதை சுடு தண்ணியில் போட்டு குடிப்பதும் ஏற்றத்தை தரும்.